கார்டு லிஸ்ட், அதாவது எனக்கு என்னுடைய பேர் வந்து வாக்காளராக இல்லை அப்படின்னா அவர் அப்ளிகேஷன் கொடுக்கலாம்.
நியூ என்ரோல்மெண்ட்
நியூ என்ரோல்மெண்ட் மட்டும். அதில் புள்ளி விட்டுடுச்சு, கால் விட்டுடுச்சு, கூ விட்டுடுச்சுன்னா அதெல்லாம் இப்போ பண்ண முடியாது. அதோட புது ஓட்டர் இருந்தால் சேர்ந்துக்கலாம். 1/1/2014 அவர் 15 வயது பூர்த்தி அடைந்தவராக இருந்தாருன்னா ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். 9th வந்து அந்த அந்த கேம்பெயின் நடக்கிற இடத்துல போய் கொடுத்து சேர்த்துக்கலாம்.
அது உடனே இது இமீடியட்டாக வெரிஃபிகேஷன் இமீடியட்டாக முடிச்சிருவீங்களா
அது விட ஒரு 10 நாள் 15 நாள் கூட ஆகிடும்.
சார், தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு துணை ராணுவம்
அது வருங்க. இது ஒன்றும் இப்போ தானே நோட்டிஃபிகேஷன் வந்து வரும்போது தகவல் கண்டிப்பாக அது தேர்தல் ஆணையம் முடிவு எடுத்து எங்களுக்கு ஒதுக்கீட்டு வச்சுருக்காங்க. அதுபடி நடவடிக்கை எடுக்கும். அது நம்ம அடிக்கடி சந்திக்கும் போது
சார்
சார்?
டெவலப் பண்ணுறது.
இப்போ அந்த பணம் கடத்தா பணம் தட்டுவாடா தடுக்க இப்போதைக்கு எந்த அவுட்டர் எதுவும் செக் போஸ்ட் எதுவும் கேட்குறீங்களா சார்?
இப்போ இன்னிலேருந்து பரல டீம் எல்லாம் போட்டாச்சுங்க.
சரி சார்.
இப்போ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே எல்லாம் ஸ்டேஷன் ஆகிடும்.
ஆ,
இன்னிலேருந்து டீம் ஃபங்க்ஷன் ஆகி ஆரம்பிச்சாச்சு.
போலீஸில் எதுவும் செக் போஸ்ட் அந்த மாதிரி?
போலீஸ் இல்லை, போலீஸ் அண்ட் ரெவன்யூ சேர்ந்து மேஜிஸ்ட்ரேட்டாக தாசில்தாரும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், 2 கான்ஸ்டபிள் வித் வீடியோகிராஃபர்
சரி. ஆ
சார், இந்த மக்கள் பிரதிநிதிகள் வாகனங்கள்லாம் வாங்கியாச்சா சார்?
லிஸ்ட்லாம் வாங்கு, அதை வாங்கு, பாஸ் வித் மாதிரி ரெண்டு மக்கள் பிரதிநிதி அதெல்லாம் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சா?
அது ஆஃபீஸில்
இன்னைக்கு ஈவினிங்குள்ளே எல்லா லிஸ்ட்டும் வந்துடும்.
நோட்டாவுக்கு ஸ்பெஷல் நோட்டிஃபிகேஷன்.
இன்னும் ஸ்பெஷல் நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் இந்த வாட்டி வந்து எப்பவுமே இல்லாத அளவுக்கு முன்னெல்லாம் வந்து ஜென்ரல் அப்சர்வர் ஒருத்தர் வருவார், அப்புறம் எக்ஸ்பெண்டிச்சருக்காக ஒரு அப்சர்வர் வருவார், போலீஸ்க்காக ஒரு அப்சர்வர் வருவார். இந்த வாட்டி வந்து அவேர்னஸ்க்காக ஒரு அப்சர்வர் வருவார்.
கூடுதலாக என்ன சார் இது போக?
கூடுதலாக ஒரு அப்சர்வர் வருவார்.
அவர் முன்னாடியே வந்துருவார் என்ன சார்? அவர் முன்னாலே வந்துருவாரோ? அவேர்னஸ்
இல்லை, எப்போ வரான்னு தெரில, பட் அவரும் வந்துடுவார். ஏன்னா மக்கள்கிட்ட எந்த அவேர்னஸ் ரீச் ஆகணும், மக்களுக்கு நிறைய அவேர்னஸ் இருந்தால் தான் ஓட்டு போட வருவாங்கன்றது தான் மக்களுக்கு அவேர்னஸ் ரீச் ஆகிறது அப்சர்வ் பண்ணுறது தான் ஒரு அப்சர்வர் வர்றாரு.
சார், கடந்த தேர்தல்களில் வந்து பதிவு பண்ண வழக்குகள் இருக்குல்ல சார், அது ஏதாவது இதாக இருக்கா சார், தண்டனையாக இருக்கா?
ஆமாம், ஸ்டேஜ் பார்த்து நான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி கேள்விலாம் கேட்கக்கூடாது.
சார்? அதெல்லாம் இல்லை, போன எலெக்ஷனில் சிலர் வேறு டைம் செலவு கணக்கு தாக்கல் பண்ணாமல் இருப்பாங்க, சிலர் நோட்டிஃபை பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி அதெல்லாம்.
இருக்கிறது தான் அது இருக்கு, அது இருக்கு, நான் பார்த்து சொல்கிறேன். அது வந்து லிஸ்ட்டு
29th என்ன நோட்டிஃபிகேஷன் சார் வரும் சார்?
எலெக்ஷன் கமிஷன் நாமினேட் பண்ணுவோம், ஆர்ஓபியில் நோட்டிஃபை ஆகிடும். அப்போ அன்றைக்கி நாமினேஷன் துவங்கும். 5th nomination முடியும். Last date of final nomination 5th, scrutiny of nomination 7th, withdrawal of candidature 9th.
Sir, இந்த வேட்புமனு தாக்கல் 29லேருந்தே ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
சார், அப்போ இப்போ வந்து இது தேர்தல் விதி 200 இருக்காங்களா? இப்போ ஏற்கனவே சுவர் விளம்பரம் எழுதி போட்டிருக்காங்க, அதெல்லாம் அழிச்சிட்டாங்களா?
இப்போ அதெல்லாம் அடிக்க சொல்லியாச்சுங்க.
சரி சார்.
இப்போ அவங்க 3 நாளுக்குள்ளே எல்லாரும் அடிச்சிருவாங்க. அடிக்கலைன்னா நாங்கள் அடிச்சுட்டு அந்த பூல் எக்ஸ்பென்ஸுக்கு அவங்க மேலே கிளைம் பண்ணுவோம்.
கிளைம்
தேர்தல் விதிகள் நடைமுறையில் அந்த அமல்படுத்த சொல்லிட்டோம். அந்தந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் அடிப்பாங்க. நாளைக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மீட்டிங் போட்டிருக்கோம், அதை சொல்லிவிடுவோம். அவங்க அடிக்காத பட்சத்தை நாங்கள் அதை அடிச்சோம்.
சார், பஞ்சாயத்து பகுதிகளில் வந்து சுவர் விளம்பரம் பண்ணலாமா சார்?
ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன், உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன், அது சொல்கிறேங்க. அது
அப்புறம் வந்து தேர்தல் வந்து இது டிஜிட்டல் பேனர் வைக்கலாமா வைக்கக்கூடாதா?
இல்லை, அதான்
இதில் பேனர் யார் வைக்கலாம்?
பேனர் இந்த பர்மிஷன் வாங்கி.
பர்மிஷன் வாங்கி வைக்கலாம் இல்லைன்னு கேட்குறேன். ஆமாம், அது நான் பத்திரிகை செய்தியில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இந்திய தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தலுக்கான அட்டவணை வெளியிட்டுள்ளமையால் தேர்தல் நடத்தை விதிகள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
என்னடா?
எனவே அரசு விழாக்கள், மக்கள் குறைதீர்க்கும் நாள், மனுநீதி நாள்
சரிண்ணே.
ஆகியவை தேர்தல் பணி முடியும் வரை நடைபெறாது. அரசியல் கட்சி வேட்பாளர்கள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்குரிய விரும்பும் பட்சத்தில் கூட்டம் நடைபெறும் நாள், இடம் மற்றும் நேரம் குறித்த விவரங்கள் காவல்துறைக்கு தெரிவித்து காவல்துறை ஒப்புதல் பெற்று தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் முன் அனுமதி பெற வேண்டும்.
சரி, இந்த இப்போ மாட கிளம்புறோம்.
ஊர்வலங்கள் நடத்துவதற்கு தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் முன் அனுமதி பெற வேண்டும். ஒலிபெருக்கியுடன் கூடிய வாகன பிரச்சாரம் செய்ய தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் முன் அனுமதி பெற வேண்டும். தேர்தல் கையேடுகள், சுவரொட்டிகள் அச்சிடுபவர் மற்றும் வெளியிடுபவர் பெயர் குறிப்பிடாமல் வெளியிடக்கூடாது. மாநகராட்சி, நகராட்சி பகுதியில் தனியார் இடங்களில் உரிமையாளரின் அனுமதி பெற்றிருந்தாலும் சுவர் விளம்பரங்கள், கொடி நடுதல், விளம்பர தட்டிகள், சுவரொட்டிகள் ஒட்டுதல், கோஷங்கள் எழுதுதல் கூடாது.
ப்ரைவேட்லேயும் கிடையாது.
கிடையாது. அரசியல் கட்சிகள் வேட்பாளர் கிராம பகுதிகளில் தனிநபர் நிலம், கட்டிடம் ஆகியவற்றில் அவருடைய அனுமதியின்றி கொடி நடுதல், விளம்பரம் தட்டி கட்டுதல், ஒட்டுதல், கோஷங்கள் எழுதுதல் ஆகியவை அவருடைய ஆதரவாளர்கள் மூலம் செய்தலை அனுமதிக்கக்கூடாது. அரசு கட்டிடங்கள் கொடி நடுதல், விளம்பரம் தட்டி கட்டுதல், சுவரொட்டிகள் ஒட்டுதல், கோஷங்கள் எழுப்புதல் ஆகியவற்றுக்கு அனுமதி கிடையாது. தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெறும் இடங்களில் தட்டி போர்டுகள் தற்காலிகமாக வைத்துக் கொள்வதற்கு தேர்தல் நடத்தும் அலுவலர் அவரது அனுமதி பெற வேண்டும். மாவட்ட தேர்தல் அலுவலரின் அனுமதி பெற்ற விளம்பர வாகனங்கள் நீங்களாக பிற வாகனங்களில் கொடி மற்றும் பிற வகை விளம்பரங்கள் செய்யக்கூடாது. ஒலிபெருக்கியினை இரவு 10 முதல் காலை 6 மணி வரை பயன்படுத்தக்கூடாது. வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டு விடுபட்டவர்கள் தங்களது பெயரை நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே 9ஆம் தேதி கேம்ப் வரும்னு சொல்லியிருக்கேன். கம்ப்ளைண்ட்ஸ் நம்பர் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
இது ஏதோ ஒரு காப்பி, ஒரு காப்பி கிடைக்கும்.
அரசியல் கட்சியினர் காப்பி அரசியல் கட்சியினர் எழுதப்பட்ட சுவரெழுத்துகள், சுவரொட்டிகள், பேனர்கள், கட்டவுட்கள் அனைத்தும் அவர்களாகவே அப்புறப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அரசு செலவில் மேற்பட்ட விளம்பரங்கள் அகற்றப்பட்டு சம்பந்த வேட்பாளருடைய செலவு கணக்கில் சேர்க்கப்படும்.
சார், இதில் கொடி கம்பம் சேருமா சார்? கொடி கம்பம்.
அதை இது பண்ணணும். தனிநபரோ அரசியல் பிரமுகரோ வேட்பாளர் மற்றும் வேட்பாளர் பிரதிநிதிகளோ 50,000க்கு மேல் பணத்தை பொது இடங்களில் தேர்தல் நேரத்தில் வைத்திருக்கக்கூடாது. வேட்பாளரோ அல்லது அவருடைய பிரதிநிதியோ போஸ்டர்கள் அல்லது மது போன்ற 10,000 மேல் பெருமானம் உள்ள தடை செய்யப்பட்ட பொருட்கள், பரிசு பொருட்கள் இவைகளுடன் வாகனத்தில் இருந்தால் அந்த வாகனம் உறுதியாக கைப்பற்றப்படும். பெரிய அளவில் வழிபாட்டு தலங்களில் வெளியில் அன்னதானம் நடத்தக்கூடாது.
வங்கியிலிருந்து தனிநபர் 1 லட்சத்துக்கு மேல் பணம் எடுக்கும் போது உரிய ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும். ஓட்டளிப்பவர்கள் பணம் வழங்குதல், பரிசு பொருட்கள் கொடுத்தல், மது வகைகள், பிற பொருட்கள் வழங்குதல் குற்றமாகும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 படி தண்டனைக்குரிய குற்றமாகும்.
இப்போ கோயிலில் அன்னதானம் வழங்கக்கூடும்.
பெரிய அளவில் அதாவது யூஸ்வலாக நடக்கும்.
பெரிய அளவில் ஏன்னா சித்திரை இது வருது.
அதான் பெரிய அளவில் அப்படின்னா அது வந்து உரிய முறையில் கண்காணிக்கப்படும்.
சார், 9ஆம் தேதி மட்டும்தான் அந்த வாக்காளர் தேர்தல் பார்வையெல்லாம் ஒரு நாள் தானே?
ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள்.
கேம்பெயின் டைமிங்
காலைல 9 o'clock ஆரம்பிக்கும்.
சிறப்பு.
யூஸ்வல்
9 to 9 5.
நாளைக்கு பப்ளிக் ஸ்கூல்.